குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது எம்எம் உள்ள கருங்காலி மாலை. இது சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த அருந்து போகாத மாதிரியான ஒரு ஒயரில் தான் நம்ம கோர்த்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அருந்து போகாது. வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா போட்டோம்னா ஐம்பத்தி நாலு அறுபத்தி மூணு இந்த மாதிரி தான் வைக்க முடியும். இது நூற்றி எட்டு மணி ஃபுல்லாக வச்சுக்கலாம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா டாலராக வந்து திருப்பதி டாலர், நல்லா பெரிய டாலராக தான் இருக்குது. திருப்பதி டாலரும் அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதோட ஒரு காப்பு, சரிங்களா, ஓம் வேல் போட்ட மாதிரி ஒரு ஐம்பொன் காப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேல் வச்ச மாதிரி ஒரு ஐம்பொன் மோதிரம். இந்த ஐம்பொன் காப்பு ஐம்பொன் மோதிரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெகுலராக உபயோகப்படுத்திகிட்டு இருக்கும்போது அது உங்களுக்கு கருத்து போகாது, உங்களுக்கு தங்க மாதிரியே இருக்கும். நம்ம அடிக்கடி கழட்டி வச்சுட்டு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரு மாதம் இப்படி கழட்டி வச்சோம் அப்படின்னா அது அது நல்ல நிறம் வராது, கருத்து மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரெகுலராக நீங்கள் தண்ணியில் புழங்கிட்டே இருந்தோமோ போட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா பள பளன்னு உங்களுக்கு தங்க மாதிரியே, பழைய ஒரு பழைய தங்கம் இருந்தால் எப்படி இருக்குங்க அது மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இந்த ஐம்பொன் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதனால் எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் எங்களுக்கு வந்ததில்லை. ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், Erode, நியர்பை பஸ் ஸ்டாண்டு. நண்பர்களே, எங்களுடைய ஃபோன் நம்பரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் பதிஞ்சு வைப்போம். சப்போஸ் உங்களுக்கு அந்த நேரத்தில் ஃபோன் நம்பர் எடுக்க முடியல அப்படின்னா Sri Amman impon works அப்படின்னு அந்த பேர் வந்து Sri Amman impon works அப்படின்னு யூடியூப்பில் அல்லது கூகுளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் எங்கே இருக்கிறோம், எங்கே கடை வச்சுருக்கிறோம், என்ன ஃபோன் நம்பர் என்ன, நிறைய விஷயங்கள் அதில் வந்துடும். ஓகேங்களா? ஏன்னா திடீர்னு ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க, டக்குன்னு நேரில் வந்துடுறாங்க. வெளியூர்லேருந்து வந்துட்டு கடை எதுன்னு தெரியாமல் தேடுறாங்க. ஏன்னா நம்பரும் மிஸ் பண்ணிடுறாங்க. அதனால் நீங்கள் Sri Amman impon works அப்படின்னு நீங்கள் வந்து நம்ம கூகுள்லேயோ யூடியூப்லேயோ நம்ம பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய ஃபோன் நம்பர்லேருந்து எங்கள் கடை எங்கே இருக்குது, என்ன என்ன விவரம், எத்தனை வருஷமாக நாங்கள் அந்த தொழில் செஞ்சிட்ருக்குறோம். எங்களுக்கு பார்த்திங்கன்னா பெரிய ஷோரூமெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நாங்கள் அப்பப்போ செஞ்சு கொடுக்குறதோட சரி. இந்த காப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெடி, இதில் காப்பெல்லாம் கொஞ்சம் இருக்கும், எப்படியும் போட்டு வச்சுருப்போம். இந்த மாலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பப்போ செய்து கொடுக்கறது தான். நாங்கள் விஸ்வகர்மா நகை தொழில் செஞ்சிட்ருக்குறோம். அது மாதிரி நீங்கள் வந்து எது கேட்டாலும் ஆர்டருக்கு தான் நாங்கள் வந்து பண்ணி வைக்கிறோம். பெரிய பெரிய ஷோரூமில் இருக்கிற மாதிரி நிறையா போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கு வந்து ஒரு அதை பார்த்து போட்டு வைக்கிறது அப்படிங்கிறது இல்லை. அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாகவே நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கிடச்சிட்ருக்குது. உங்களுடைய நண்பர்களுக்கும் எங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணி பார்க்க வச்சு அவங்களும் எங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் எல்லாத்துக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதாவது நன்றினா நன்றி உணர்வோடு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றின்னு சொல்கிறது சாதாரணமான விஷயம், நன்றி உணர்வோடு சொல்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான விஷயம். நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன், மேலும் புகழுடன். நன்றி நன்றி நன்றி.